தோழர் அப்துல் வஹாப் அவர்களை, மண்டல தலைவர் பிரான்சிஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஃபண்டில் இருந்து தான் நம்ம இதை தயார்படுத்தி வச்சுருக்கோம். இந்த நிகழ்ச்சியை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்ததுக்கு உண்டான ப்ராஜெக்டுகளை கண்டிப்பாக நடத்தி கொடுப்போம். அவர் சொன்ன மாதிரி 85 லட்ச ரூபா வந்து ஒரு 4 கிராமத்துக்கு பண்ணியிருக்கோம். இங்கே முத்தூர், அப்புறம் முன்னூறு பள்ளம் கிராமம், இந்த மாதிரி ஒரு 3 கிராமமும் இங்கே கொடிக்குளம், இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி.
சமுதாய நலக்கூடங்கள் கட்டுவதற்கு சிரமப்பட்டிருக்கோம். ஒரு 50 சென்ட் தாங்கன்னு கேட்டாங்க சார். 50 சென்ட் அவர்களுக்கு
அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களையும் துணை மேயர் அவர்களையும் மற்றும் அனைத்து
துணை மேயர் கிராண்டன் நிறுவனத்தின்
செஞ்சால் போதாது. அரசாங்கத்தோடு இணைந்து மக்கள் பணியாற்றுகின்ற, மக்கள் சேவை புரிகின்ற ஒரு வங்கிகள் இது போன்ற வங்கி சேவையை தவிர மக்களுக்கு தேவையான ஒரு திட்டங்களிலும் பங்கெடுப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது எங்களுக்கு. என்ன நாங்கள் தனிநபரோ யாருமே செய்ய முடியாத ஒரு திட்டத்தை, மக்களுக்கான அத்தியாவசியமான திட்டம், இந்த மாநகராட்சிக்கு இந்த சட்டமன்ற தொகுதிக்கும் பக்கபலமாக இருந்து பணியாற்றுகின்ற கேன்ஃபின் ஹோம்ஸ் நிறுவனத்திற்கு இந்த சட்டமன்ற தொகுதியின் சார்பாக, மாநகராட்சியின் சார்பாக, இந்த தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதல்வர் சார்பாக உங்களுக்கு நாங்கள் எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிதாக துவங்கப்பட்ட ஒரு நகர், அரசாங்கத்திலிருந்து அவங்களுக்கு உதவி கிடைக்கணும், கொஞ்சம் லேட்டாக தான் போகும். ஒரு உடனடியாக, ஏன்னா இருக்கிற மக்களுக்கு அவர்களை திருப்திப்படுத்தணும். புதிதாக துவக்கப்படுகின்ற விரிவாக்க பகுதிகளை அரசு ஒவ்வொன்றாக நிதி நிலைமைக்கேற்ப ஒவ்வொன்றாக செய்யணும். இது போன்ற நிறுவனங்கள் நீங்கள் உங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டை நீங்கள் வந்து நல்ல முறையில் மக்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய எண்ணத்தோடு நீங்கள் வருகை தந்து இந்த இடத்தில், அதுவும் தெருவிளக்குகள், அந்த மக்கள் வந்து விஷப்பூச்சிகள் நைட் இரவு நேரங்களில் இந்த இருட்டான பகுதிகளுக்கு செல்வதற்கு மிக கஷ்டமாக இருக்கும். லைட்டு போட்டு கொடுத்தீங்க ஜான்சன் நகர் மக்களுக்கு. அதுபோல் ஏற்கனவே தெருவிளக்கு இருக்குது, இது கூடுதல் பவர் உயர் முன் கோபுர விளக்கு இங்கே அமைச்சிருக்கீங்க, அந்த பைபாஸ்லேயே அமைச்சிருக்கீங்க. நிச்சயமாக மக்களுக்கு பயனுள்ள இந்த திட்டங்களை நீங்கள் தருகின்ற உங்களுக்கு நாங்கள் நன்றியினை தெரிவித்துக்.